இப்போ நாங்கள் பொரிய போடுவோம்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தானே.
ம்
இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்?
சிற்றுண்டி என்றே சொல்லிக்கொள்ளலாம். என்ன பிலாக்காயில் நாங்கள் நிறைய சாப்பாடு செய்து காட்டியிருக்கிறோம்.
ம் ஓ
அப்படி இருந்து வகை வகையான சாப்பாடு செய்து கொள்ளலாம். இன்றைக்கு வந்து பிலாக்காயை வச்சுக்கொண்டு நல்ல ஒரு சிப்ஸ் தான் செய்ய போகிறோம். அதுவும் நல்ல உரைப்பான சிப்ஸ்.
ம் ஏனென்றால் பிலாக்காயெல்லாம் பழுக்க வலிக்கிறது.
என்ன ம்
இன்னும் கொஞ்ச நாளையில் பிலாக்காய் சீசன் முடிஞ்சிடும் என்ன.
முடிஞ்சிடுமோ
அதனால் வந்து இப்போவே பிலாக்காயில் செய்ய வேண்டியெல்லாம் செய்திடணும்.
செய்திட மேடம். அப்போ நாங்கள் நல்ல ஒரு சிப்ஸ் ஒன்று செய்ய போகிறோம். பிலாக்காயை வெட்டி அப்படியே எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள் அப்படியே நல்ல ஒரு சிப்ஸ் செய்வோம். என்ன
ஓ ஏனென்றால் பெரிய பிலாக்காய் வந்து பிடுங்கி வச்சிருக்கு, ஏற்கனவே பிடுங்கியாச்சு என்ன.
ம் ஓ
சுஜி நான் சொல்ல சொல்ல அவசரப்பட்டு பிடுங்கிட்டா. அப்போ என்ன
அது கீழே பதிவில் இருந்து உள்ளபடியே டக்குன்னு புடுங்கு படமானதான் பார்த்தனா அது புடுங்கு பட்டுட்டு.
ம் அப்போ நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன.
ம் பிலாக்காய் சிப்ஸ் செய்கிறாக்கு நாங்கள் பிலாக்காயை வெட்டி எடுப்போம். வெட்டி எடுக்கிறதுக்கு முதல் வந்து கத்திக்கு வந்து தேங்காய் எண்ணெய் பூசுவோம். ரெண்டு அப்படின்னா பால் ஒட்டாது.
பெரிய பிலாக்காய் ஒன்று தானே.
ஓ பழமாக இருக்க மட்டும் தான் நினைச்சு வெட்டினது அது வந்து காயாக போச்சு. அப்போ அதையும் ஏதாவது ஒரு விதத்தில் பயன்படுத்தி கொள்வோம். ஏன்னா
ஓ
கத்திக்கு கூடவே கொஞ்சம் கையுக்கு முன்ன பூசினா நல்லது.
காய் பிலாக்காய் தானே நிறைய பால் விடணும்.
ம் நாங்கள் முன்னந்தைய வீடியோக்குள்ளேயும் சொல்லியிருந்தோம் நாங்களே என்ன
அதுதான்
இப்படியே வெட்டுவோம். என்ன பார்த்தீங்கன்னா பெரிய காயன்றபடியாக நாங்கள் இந்த பெரிய கத்தியாலேயே வெட்டி கொள்வோம்.
என்ன வெட்டக்கூடிய மாதிரி இருக்கோ?
பார்ப்போம் எப்படியோ அஞ்சாறு வெட்டுலையாவது வெட்டுப்படும் தானே.
ஒரே இடத்துல வெட்டணுமா? இறைச்சி கடையில் வேலை செய்கிறாக்கள் மாதிரி ரெண்டு மூணு கத்தி வச்சுக்கிறீங்க நீங்கள்.
பெரிய பிள்ளாக்கா தானே இப்போ கொஞ்சம்
ம் சரியான பெருசு
அப்பாடா
பழுத்துட்டுதோ. இன்னும் ஒரு ரெண்டு நாளில் மூன்று நாளில் பழுத்துருக்கும்.
பழம் இல்லை. ஒரு சி நாலஞ்சு நாள் இருக்கு. இதாண்டே இல்லை, அது வந்து நசியே இல்லை, அப்படி அந்த கல் மாதிரி இருக்கு இல்லை.
அது வேறு இல்லை. அந்த சாதுவா வாசம் வருது பார்த்தீங்களா?
ம் வாசமாக இருக்குது. இப்போ நாங்கள் என்ன செய்வோம்டா, பாலெல்லாம் துடைப்போம். வேணாம் எப்படி பால் வருது?
ம் அம்மா அவ்வளோ பால் வருது இங்கே
இந்த பால் வரதை பார்க்கவே தெரியும். இன்னொரு கொஞ்ச நாள் இருக்குது, ஒரு கிழமை கூட செல்லும் இது பழுக்க.
இருக்கோ.
எங்களுக்கு பாதி காணும். என்ன
அதுதான்
அதான் உதவியாக்கி போட்டு நாங்கள். ஏன்னா அந்த பால் பிறலும் தானே.
மற்ற நிலமடியை ஊற்றுனா கால் வலியெல்லாம் விட்டு போடும்.
ம் இப்படியே நாங்கள் இதை இப்படியே ரெண்டாக்கி எடுப்போம்.
சிப்ஸை டக்குன்னு சாப்பிட்டுடலாம். இந்த வெட்டி எடுக்கிறான் பெரிய வேலை. ஏன்னா கத்தியல் நல்லா இருந்தால் நாலு வெட்டில் வெட்டி போடலாம்.
ம் ரெண்டாலும் சரியான ரஃபாக இருக்குது இந்த பிளாக்கா உண்மையிலுமே. இந்த நடு நிரம்பை மட்டுங்கம்மா.
நரம்புறா நிறைய பால் இருக்கும்.
ம் மண் பிரலக்கூடாது. மண் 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 பிரலாமலுக்கு அம்மா வெட்டு தான். இனி நடு நிரம்பையம்மா சின்ன கத்தியால் வெட்டலாமோட என்ன கவனம் அம்மா.
இப்போ மற்ற பாதியை என்ன செய்ய போகிறீங்க?
அது இருக்கட்டுங்க, நாங்கள் புட்டை வைப்போம். ஆமாம், பிளாக்கா புட்டு மவிச்சு கொள்ளலாம். நாங்கள் இன்றைக்கு
அட நான் நினைச்சேன் பழுக்க வச்சு புட்டை வைக்க போகிறீங்களா மட்டும்.
சி புட்டை வைக்க போகிறோம் பிளாக்காயில். அம்மா இன்றைக்கு உள்ளுக்கு புட்டை வைக்க போகிறோம், நாங்கள் சிப்ஸ் செய்ய போகிறோம். இப்போ நடு நிரம்பெல்லாம் பட்டி எடுத்துட்டோமே என்ன.
ம்
இனி வந்து ஒவ்வொரு சுளையாக எடுக்க போகிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு,
ம் என்ன முறிஞ்சு எடுத்து போட்டீங்க?
அப்படி முறிஞ்சு கொண்டு போகுது. ம் இனி இப்போ நாங்கள் ஒவ்வொரு சுளையாக முதல்ல எடுப்போம்.
பழம்.
ஆனால் கொஞ்சம் பழக்க கிடக்குது. ஏன்னா பாருங்க கொஞ்சம் கல் மாதிரி இருக்கு,
ஓ காய் தான். அதை விட கொஞ்சம் பழுக்க வலிக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு முறிஞ்சு கையில் வந்திருக்காது.
வந்திருக்காதோ. நாங்கள் மிக்சர் செய்திருந்த நாங்கள் அது வந்து இந்த பிளாக்கா குந்துல செய்திருந்த நாங்கள். இன்றைக்கு வந்து நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது.
ம் அதுவும் நல்ல ஒரு டேஸ்ட்.
உண்மையிலுமே எத்தனை பேர் ட்ரை பண்ணி பார்த்தீங்களோ தெரியல என்ன.
ஓ
கட்டாயம் பிளாக்கா கிடைச்சா செய்து பாருங்க. இன்றைக்கு வந்து பிளாக்கா சுளையில் தான் செய்ய போகிறோம் சிப்ஸ். பார்த்தீங்கன்னா சிப்ஸுக்கு தேவையான சுளையெல்லாம் எடுத்துட்டோம் நாங்கள். இனி வந்து பிலாக்கோட்டை பிரிம்பாவும் அதே சமயம் இந்த சுளையை பிரிம்பாவும் எடுத்துக்கொள்ளுவோம். இப்படியே நாங்கள் வெட்டி எடுப்போம்.
மற்ற பிலாக்கொட்டையெல்லாம் கறி வைக்கலாம்.
ம் இதோடு சேர்ந்து ஒரு உள் தோல் ஒன்றும் பெரும் பாருங்க.
ம்
இதை சும்மா நார்மலாக கையால் பிச்சு போட்டு எடுக்கலாம், நாங்கள் வெட்டோணும் மண்டி இல்லை.
இப்போ பார்த்தா சுளையில் எல்லாத்தையும் நாங்கள் தனியாக பிரிம்பாக்கி வெட்டி எடுத்துட்டோம். இதை வந்து நல்ல சிப்ஸுக்கு அளவாக மெல்லிசாக வெட்ட வேணும். ஏனெண்டா பொரிக்க அப்புறம் அதனால நல்ல மெல்லிய மெல்லியது உண்டா வெட்டினா சரி. நாங்கள் இதை வந்து கழுவையில் என்னெண்டா மண்ணொன்றும் பிரட்டையில் அப்படி நீங்கள் மண் பிரண்டுதுன்னு சொல்லி சொன்னால் கழுவி போட்டு கொஞ்சம் காய விட்டுட்டு தான், ஈரத்தோடு நாங்கள் பொரிக்கக்கூடாது, காய விட்டுட்டு தான் நாங்கள் அதை பொரிக்க வலிக்கிட வேணும். இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். நாங்கள் மெல்லிசாக நல்லா சீவி எடுத்துட்டோம். அதோட பார்த்திங்கன்னா இந்த சிப்ஸுக்கு கொஞ்சமாக உள்ளி வந்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறோம். போட போகிறோம். என்னடா பிள்ளாக்கா வந்து வாய்வான பொருள் தானே, அப்போ அதோட கொஞ்சம் உள்ளி சேர்க்க போகிறோம். அதோட வந்து கருவேப்பமில்லை. இனி வந்து நாங்கள் அடுப்பு மூட்டி பொரிக்க தொடங்குவோம். என்ன
ம்
இந்த சட்டிக்கு நான் அதோட இன்றைக்கு பொரியல் செய்ய போகிறோம். அடுப்பு எங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் தாஜி அடுப்பில் வைப்போம். சட்டி எங்களுக்கு நல்லா சூடாயிட்டுது. இப்போ நாங்கள் பொரிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் பொரிய போடுவோம். இந்த சிப்ஸுக்கு வந்து நாங்கள் இப்போ வந்து உப்பு சேர்க்க இல்லை. நாங்கள் எல்லாம் பொரிச்சு எடுத்த பிறகு உப்பு தூள் சேர்க்கலாம். இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் பொரிய இருக்குது. ஆனால் இப்படி நல்ல ஒரு மொறு மொறுப்பாக வந்துட்டு இப்போவே பாருங்க. என்ன பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிலாக்கா சிப்ஸ் வந்து நல்ல மொறு மொறுப்பாக பொரிஞ்சிட்டுது. இனி நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். இப்போவே அந்த சலசலப்பு சத்தம் கேட்குது பாருங்க.
ம்
இந்த பருவத்துக்கு நாங்கள் பொரிக்க வேணும். இப்படியே நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம். இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கொள்வோம். என்ன
ஓ
ஆனால் இதுக்கு வந்து எண்ணெய் வந்து கணக்காக குடிக்காது. இடைக்கிட நாங்கள் இப்படி கிண்டி விட வேணும். என்னென்னு சொல்லிச்சுன்னா கறி போடும். இப்போ நாங்கள் பிலாக்கா வந்து பொரிச்சு எடுத்துட்டோம். அடுத்து வந்து உள்ளி கொஞ்சம் பட்டி வச்சிருக்கிறோம், அதையும் பொரிப்போம். உள்ளி வந்தவங்களுக்கு பொரிஞ்சிட்டுது. நாங்கள் இதையும் இறக்குவோம்.
எண்ணெய் சட்டி வந்து சரியான சூடாக இருக்குது. நாங்கள் இறக்கி போட்டு கருவேப்பிலையை பொரிப்போம். என்னடா கருவேப்பிலை டக்குன்னு கருகிடும். எப்படி வெக்காக்கு முதலே அந்த கழுவி இருந்தது தானே, ஈரம் இருந்தபடியாக சட சடண்டு வெடிச்சு பொரியுது என்ன.
ம்
ஹெல்மெட்டை போட்டுக்கொண்டு தான்
ஹெல்மெட் போட்டு கொண்டு தான் போய்க்கணும்.
ரைட், இப்போ நாங்கள் பிலாக்காயெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோமே.
ம்
இப்போ உப்பு தூள் தான் பிரட்ட போகிறோம். முதல் உள்ளியும் பிலாக்காயும் சேர்த்து இதுக்கு போடுவோம். கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் போடுறேன். இது வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆனால் சிப்ஸுக்கு வந்து ஆக கிணக்கு உரைப்பு இருக்கக்கூடாது, அளவான உரைப்பாக இருக்கணும்.
ம்
அதோட வந்து தேவையான அளவு உப்பு சேர்ப்பேன். இதுக்கு வந்து நீங்கள் தூளுப்பாகவே சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட வந்து பொரிச்சு வச்சிருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ நல்ல வடிவாக நாங்கள் கலந்து விட போகிறோம்.
எப்படி வந்துட்டு தானே.
ம் உங்களுக்கு நல்ல சூ சூப்பரான ஒரு உரைப்பு சிப்ஸ் ரெடி ரெடி ஆகிட்டு தானே.
ம் ஓ இப்போ நாங்கள் சிப்ஸையும் சாப்பிட்டு டீயையும் குடிப்போமே.
ம் ஆ
இன்றைக்கு டீ வந்திருக்கு சிப்ஸோட. டேவிட்
அப்படி சாப்பிடுங்க. இன்னும் மொறு மொறுப்பா
குத்துது வாய்க்குள்ள.
சூப்பராக இருக்குது.
நல்லா மெல்லிசா வெட்டுனா தான் இப்படி மொறு மொறுப்பாக வரும்.
ம்
மொத்தமாக வெட்டுனா கொஞ்சம் இளவளைச்ச மாதிரி இருக்கும் எங்களுக்கு.
அதுதானேண்ணா,
ம்
உண்மையிலேயே அந்த மாதிரி தான் இருக்கு.
டீ அல்லாட்டி பிளே டீயோடையும் சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் கடையில் இப்போ உருளைக்கிழங்கு சிப்ஸ் அதுகள் வாங்குறதுலையும் பார்க்க இது வந்து
ம்
இது இதில்
சீசனுக்கு தான் செய்யலாம். ரெண்டாலும் அந்த டைமில் நாங்கள் செய்யலாம். எப்படி இருக்குது டேவிட்? நல்லா இருக்குல்ல?
இன்னும் இல்லை சொத்தப்படி.
அதை விட நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும்.
ம்
உருளைக்கிழங்கு விட
உங்களுக்கு கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இப்படி செய்து சாப்பிட்றதுல ஒரு
ம்
ஆரோக்கியம்.
வித்தியாசம்.
மற்றது வித்தியாசமான சிப்ஸும் தானே இது. ஏன்னா ம்
பிளாக்காய் சிப்ஸ்ன்றது ஒரு பின்னணி நேரத்தில் யாரும் வந்தாலும் இப்படி எல்லாம் செய்து கொடுத்தால் வித்தியாசம் என்ன பின்ன இந்த பிளாக்கான்னு சொல்ல மாட்டேன், இது என்ன வாழைக்காயோ அப்படி யோசிப்பினும்.
ம் விஷயம் அது என்னன்னு தெரியாது. ம் அப்படிதான் யோசிக்கணும். அந்த உரைப்பு உப்பெல்லாம் கணக்காக இருக்கு என்ன.
நல்லா கணக்கா இருக்கோ கடுமுறை இல்லை
ஆனால் க சிப்ஸுக்கு வந்து க கணக்கு உரைப்பு போடக்கூடாது உண்மையிலுமே. அந்த ஒரு அளவான உரைப்பாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
போட்டால் கணக்காக சாப்பிடல. இப்படியே இருந்தால் ஒரு கொஞ்ச நேரத்தில் உலகம் முடிஞ்சிடும்.
ம்
சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் போல.
ம் இப்போ நல்ல உரைப்பு.
ம்
இப்போ இந்த உரைப்பு வந்து சின்னாக்களும் சாப்பிடணும்.
எல்லாம் நல்லா இருக்கும்.
எங்களை விட இப்போ சின்னாக்களும் இந்த உரைப்பு சாப்பிட்டுருந்தாவே சாப்பிட்டு பார்த்தவே உண்மையிலுமே கணக்கான உரைப்பாக இருக்குது.
ஓ சின்ன கிழங்கு நேற்று ஒரே
அதோட இந்த உப்பும் வந்து சரியான அளவில் இருக்குது.
ம்
நீங்களும் உண்மையிலுமே இப்படி ஒருக்கா செய்து சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா நாங்கள் உள்ளி வந்து அதுக்குள்ளே ஏன் சேர்த்துனாங்களேண்டா பிலாக்கா வந்து வாய்வு கூடின பொருள்ன்றபடியாக தான் உள்ளி சேர்த்துருக்குறோம்.
ம்
நீங்கள் அதுக்கும் விருப்பம் இல்லைன்னா தவிர்த்து கொள்ளலாம். என்ன ம்
உண்மையிலேயே தான். உண்மையிலேயே பார்த்தீங்களா இன்றைக்கு ஒரு அருமையான பிலாக்காய் சிப்ஸ்ன்னு சொல்லணும். ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
ம்
நீங்களும் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க அண்ணா, உண்மையிலேயே நல்லா இருக்கும்.
ம்
செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்போ தான் அந்த கமெண்ட்ஸை பார்க்க எங்களுக்கு நல்லா இருக்கும் எப்படி இருக்குதுன்றது. என்ன
ம் ஆனால் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கணும், நாங்கள் செய்கிற சாப்பாடுகள் பெரும்பாலானவர்கள் வந்து செய்து பார்த்துருக்கணும் உண்மையிலுமே.
ம்
அதில் சொல்லிக்க வந்து சந்தோஷமாக இருக்குது.
இனி இல்லைன்ற ஒரு சந்தோஷமாக இருக்குண்ணா
நாங்கள் ம் நாங்கள் இப்போ இதை வந்து வீடியோவுக்கு த தனியாக செய்கிறதிலும் பார்க்க எங்களை பார்த்து அதை பார்த்து செய்யணும்னு சொல்லிக்க வந்து அதுதான் கூடின சந்தோஷம் எங்களுக்கு.
உண்மையிலேயே தான்.
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் என்ன.
முடித்துக்கொள்ளும்.
நன்றி, வணக்கம்.